அனைவருக்கும் வணக்கம். ஈழத்தமிழர்களுக்கு வந்து நன்மை செய்வதாக நினைத்து கொண்டு இந்த தமிழ்நாட்டில் மிகவும் பிரபல்யமாக இருக்கின்ற இந்த தொலைக்காட்சிகள் ஒட்டுமொத்த தமிழர்களையும் வந்து கேவலப்படுத்தும் ஒரு விதமாகத்தான், அவர்களுக்கு வந்து ஒரு அனுதாபத்தை தெரிவிக்கும் ஒரு விதமாகத்தான் அவர்களுடைய செயற்பாடுகள் பல ஆண்டுகளாக தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. அதுவும் வந்து சமீப காலமாக பார்த்தீங்கன்றால் இந்த முறை நடக்கின்ற இந்த zee tamil இல் நட நடைபெறுகின்ற இந்த சரிகமப நிகழ்ச்சியில் இதுவரைக்கும் வந்து மூன்று தமிழர்கள், ஈழத்தமிழர்கள் வந்து தெரிவு செய்துள்ளார்கள். அதில் வந்து ஒரு பெண்ணும் இரண்டு ஆண்களும் அடங்கும். அதில் வந்து அந்த பெண்ணை பார்க்கின்ற போது அவர்கள் அவர் வந்து கதைக்கிற விடயத்தை பார்க்கின்ற போதே அவர் வந்து நிறைய நாட்கள் வந்து தமிழ்நாட்டில் இருப்பதால் அவர்கள் அவரை பற்றி பெரிதாக அலட்டி கொள்ளவில்லை. குறிப்பாக ஒருவர் வந்து மட்டக்களப்பைச் சேர்ந்த சபேசன் என்பவரையும் சுவிஸிலிருந்து போன பிரசாந்த் என்பவரையும் வந்து மிகவும் ஒரு தரை ஒரு தரக்குறைவாக அவர்கள் செயற்படுவதாகத்தான் தெரிகின்றது. இதை வந்து இவர்கள் இருவரும் செய்கிறார்களா அல்லது திட்டமிட்டு இந்த அந்த தொலைக்காட்சி ஒரு அனுதாபம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக அவர்களுடைய பார்வையாளர்களை உலகம் பூரா கவர வேண்டும் என்பதற்காக இப்படிப்பட்ட ஒரு செயற்பாடுகளில் ஈடுபடுகிறார்களா என்பது தெரியவில்லை. இருந்தாலும் அந்த அவர்களுடைய அந்த அழுவதும் அவர்கள் தங்களுக்கு ஒரு குடியுரிமை இல்லை என்பதும் மாறி மாறி இருவரும் வந்து அந்த ஒரு மேடையில் வந்து ஒரு அழுகுனி காட்சியாக அதை அந்த மேடையை வந்து ஒரு பாடுகின்ற ஒரு நிகழ்ச்சியை வந்து ஆக்கியது கண்கொண்டு பார்க்க முடியாமல் தான் இருக்கின்றது. அது வந்து அவர்களுக்கு எப்படியோ தெரியவில்லை. அந்த காட்சிகளை பார்ப்பதற்கு எங்களுக்கு ஒரு வெட்கமாகத்தான் இருக்கின்றது. ஒரு என்னதான் யுத்தத்தில் இருந்து நாம் வந்தாலும் கூட ஒரு நிகழ்ச்சியில் இப்படி ஒரு எங்களை வந்து தரக்குறைவாக காட்டி அழுது புலம்பி ஒரு அனுதாபத்தை வெளிப்படுத்தித்தான் அந்த ஒரு நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற வேண்டும் என்றது அல்லது அந்த நிகழ்ச்சியில் வெற்றி பெற வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. எங்களுடைய திறமை எதுவோ அதற்கு உரிய இடம் கிடைத்தால் போதுமே தவிர எங்களுடைய வேதனைகளையும் எங்களுடைய கஷ்ட துன்பங்களையும் நாங்கள் பட்ட இன்னல்களையும் வந்து மற்றவர்களுக்கு படங்காட்டித்தான் அப்படி ஒரு இடத்தை பெற வேண்டும் என்ற கட்டாயம் தேவையில்லை. அப்படி பெறுகின்ற ஒரு வெற்றியும் வந்து ஒரு தகுதியானதாக இருக்காது. அது வந்து எப்படியும் ஒரு அனுதாபத்தில் கிடைத்த வெற்றியாகத்தான் எல்லாரும் வந்து சித்தரிக்கப்படும். குறிப்பாக இந்த தொலைக்காட்சிகள் வந்து அவர்களுடைய அந்த தொலைக்காட்சியினுடைய பார்வையாளர்களை அதிகரிப்பதற்காக அவர்கள் எப்படி வேண்டுமென்றாலும் அவர்கள் செய்வார்கள். இதற்கு வந்து பலிகாடாகாமல் இருப்பதற்கு நாங்கள்லாம் சிந்தித்து செயற்பட வேண்டுமே தவிர எங்களுடைய திறமைக்கு அங்கீகரி அங்கீகாரம் இருந்தால் மட்டும் அந்த போட்டிகளில் பங்கு பெற்றி வெற்றி பெற வேண்டுமே தவிர எங்களுடைய அனுதாபத்தை வந்து அவர்கள் வந்து ஒரு பகடையாக மாற்றி அதற்கு ஒரு வெற்றியினை தருவது என்பது உங்களுக்கும் அது ஏற்றுக்கொள்ளக்கூடாத ஒரு விடயமாகத்தான் இருக்கும். அதை பார்ப்பதற்கு எங்களுக்கும் வந்து வந்து ஒரு சகிக்க முடியாமல் தான் இருக்கின்றது. என்னதான் கஷ்ட துன்பங்களை பட்டு நாங்கள் இந்த இடத்துக்கு வந்தாலும் இப்படிப்பட்ட ஒரு மேடையில் வந்து அழுது புலம்புவதை பார்க்கின்ற பொழுது எங்களுக்கே ஒரு கூச்சமாகத்தான் இருக்கின்றது. உங்களுக்கு எப்படி என்று தெரியவில்லை. அதுவும் ஒரு ஒரு தமிழினத்தில் பிறந்தவர்கள் வந்து இப்படி ஒரு வெளிப்படையாக எவ்வளவு கஷ்ட துன்பங்களை பட்டாலும் அழமாட்டார்கள் என்பது அனைவருக்கும் தெரிந்த விடயம்தான். ஒரு நிகழ்வுக்காக, ஒரு பாட நிகழ்ச்சிக்காக ஒரு தன்மானத்தை வந்து விட்டு கொடுப்பது என்பது எக்கால கொண்டிலும் வந்து அதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம். இதை வந்து திட்டமிட்டே தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஊடகங்கள் இது பல வருடமாக இது நடைபெற்று கொண்டான் இருக்கின்றார். அவர்கள் என்ன குறிப்பாக ஒரு பாடல் நிகழ்ச்சி வைக்கின்ற பொழுது கட்டாயமாக அதில் ஒருவர் இருவர் வந்து ஈழத்தமிழராக இருப்பார். அவரையும் வந்து கிட்டத்தட்ட அந்த இறுதி போட்டி வரைக்கும் வந்து கொண்டு வருவதற்கு அவர்கள் திட்டமிட்டே அவர்களை கொண்டு வர பார்ப்பார்கள். ஏனென்று சொன்னால் அப்படின்னா தான் வெளிநாட்டில் இருக்கின்ற புலம்பெயர்ந்த தமிழர்களும் ஈழத்தில் உள்ளவர்களும் சரி, வேறு வேறு நாட்டில் உள்ளவர்களும் சரி, அவர்களை வந்து அந்த நிகழ்ச்சியை பார்த்து அந்த நிகழ்ச்சி வந்து மிகப்பெரிய ஒரு பிரபல்யமாக அடைவதற்கு நாங்கள் தேவைப்படுவதன் காரணமாகவே அவர்கள் இப்படி செய்கிறார்களே தவிர மற்றும்படி இதில் வந்து ஒரு ஈழத்தமிழர்களை வந்து வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணம் அவர்களுக்கு இருப்பதாக தெரியவில்லை. உங்களுடைய திறமைக்கு அவர்கள் அங்கீகரிக்கும் அங்கீகாரம் கொடுத்தால் அவர் அதுக்கு மதிப்பளித்து அதை வந்து பாராட்டலாமே தவிர அனுதாபத்தை வந்து அவர்கள் கிரியேட் பண்ணி அதன் ஊடாக கிடைக்கின்ற வெற்றியும் வந்து ஒரு தகுதியற்ற ஒரு வெற்றியாகத்தான் இருக்கும். நன்றி.